அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக. நமக்கெல்லாம் தெரியும், நாடு முழுவதும் கடுமையான வெள்ள அனர்த்தம், அதே போன்று மண் சரிவுகள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. சற்று நேரமாக வரக்கூடிய ஒரு முக்கியமான செய்திதான், ரேந்தபொல சில்மியாபுர ரேந்தபுல ரேந்தபொல பகுதிகளில் மண் சரிவு ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது என்கிற செய்திகள். இது சம்பந்தமாக நிறைய சகோதரர்கள் கால் பண்றீங்க, மெசேஜ் பண்றீங்க, என்ன விவரம்ங்கிறத கேக்குறீங்க. இதுவரைக்கும் நம்ம கெப்பட்டி போல போலீஸ் ஸ்டேஷனோட நேரடியாக தொடர்பு கொள்றதுக்கு முடியாத ஒரு சூழல் இருந்தது. அதே நேரத்தில் ரெஸ்கியூ டீம் கொழும்புல இருந்து ஜனாதிபதியினுடைய பணிப்புரை கிழங்க இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய டீமோட நம்ம இப்ப பேசினதுல அமைச்சர் அவர்களோட பேசி இருக்கிறோம். பேசின இடத்துல அமைச்சர் பிமல் ரத்நாயக்க ஊடாக அங்க இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் தந்த தகவல் பிரகாரம் அங்க இதுவரைக்கும் ராணுவம் போர்சஸ் அந்த ஏரியாவில் இருக்கிறாங்க. ஆனா அவங்களாலையும் உள்ள உடனடியாக போக முடியாத ஒரு நிலை இருப்பதாக சொல்லப்படுகிறது. காலநிலை மாற்றத்தோடு கூடிய நிலைமை ரொம்ப ஆபத்தானதாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே நேரத்துல ஒரு ஹெலிகாப்டர் ஊடாகவாவது மக்களை மீட்டெடுக்கிறதுக்குரிய முயற்சிகளை அவங்க செய்யறதுக்கான ஏற்பாடுகளை செய்தாலும் காலநிலை அதற்கும் இடம் கொடுக்காத காரணத்தினால ஏதோ ஒரு வகையில் அந்த மக்களை பாதுகாக்கிறதுக்கான முயற்சிகளை செய்யறதுக்கு இருக்கிறோம் என்று சொல்றாங்க. ஆனா அந்த ஏரியாவுல போர்சஸ் இருக்கிறாங்க. பட் போர்சஸாலையும் இதுவரைக்கும் ஒண்ணுமே பண்ண முடியல. அவ்வளவு டேஞ்சர் சுச்சுவேஷனாக இருக்கு. சரியாக எட்டு மணி எட்டு நிமிடங்களுக்கு முதலாவதாக அந்த பகுதிகளில் ஒரு மண் சரிவு ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதுல எத்தனை பேரு என்ன மாதிரி ஆபத்துக்கள் நடந்திருக்குங்கிற தகவல்கள் கூட முழுமையாக அவங்க கிட்டையும் இல்லை. ஆனா மக்களை மீட்டெடுக்கிறதுக்காக நாங்க முயற்சி பண்றோம், அதுக்குரிய ஏற்பாடுகளை செய்யறதுக்கு முயற்சி பண்றோம்ங்கிற செய்திகளை அவங்க சொல்றாங்க. இதுதான் இதுவரைக்கும் ரேந்த போல சில்மியாபுர பகுதிகளில் இருந்து வந்திருக்கக்கூடிய தகவலாக இருக்கிறது. அதனால நம்ம அந்த மக்களுக்காக துஆ செய்யணும். அந்த மக்களுக்காக நம்ம நிறைய பிரார்த்தனை எல்லா இடத்துல பண்ணணும். ஏன்னா ரொம்ப கடுமையான ஒரு சிக்கலான நிலையாக இருக்கிறது. இங்க கொழும்புல நம்ம நம்ம இப்ப வெள்ளம்பிட்டிய பகுதிகளுக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த பகுதியில கொட்டிகாவத்த பகுதிகளில் தண்ணி கூடி கொண்டிருக்குது. நேற்று இருந்த இடங்களை தாண்டி பல இடங்களையும் தண்ணீர் வரத்து அதிகமாகி கொண்டிருக்குது. அந்த ஏரியாவுல நம்ம முடிஞ்ச வரைக்கும் மக்கள் வெளியேறிட்டாங்க. ஆனா இன்னும் சில மக்கள் உள்ள இருக்கிறாங்க. அல்லாஹ் தான் பாதுகாக்கணும். நம்ம அதுக்குரிய நம்மளால முடிஞ்ச எல்லாத்தையும் பண்றதுக்கு முயற்சி பண்ணி கொண்டுதான் இருக்கிறோம். அதே நேரத்துல நாத்தாண்டிய மாராவில கொஸ்வத்த போலீஸ் வசம, அது இந்த ஊர் பேரு ஆதர தும்மோதர தும்மோதர நிலைமை என்ன என்று சொல்லி நிறைய சகோதரர்கள் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய சகோதரர்கள் தேடுறாங்க, கேட்கறாங்க. நிறைய பேர் மெசேஜ் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. தும்மோதர தொடர்பாக நம்ம ரெஸ்கியூ டீம் இடத்துல கேட்ட நேரத்துல தும்மோதரைக்கு இன்னைக்கு பகல் நேரத்துல, அதாவது நேற்று ம- மதியம் நேரத்துல போட்ல அவங்கள ரீச் பண்றதுக்குரிய முயற்சிகளை ஃபோர்ஸஸ் எடுத்திருக்கிறாங்க. பட் ஆனா அவங்களோட முழுமையாக எந்த அளவுக்கு ரீச் பண்ணினாங்கங்கிற அஹ், முழுமையான தகவல்கள் கிடைக்குது இல்ல. அதே நேரத்துல இறுதியாக நமக்கு ரெஸ்கியூ டீம் இருந்து தும்மோதர தொடர்பாக வந்த இப்ப ஒரு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி கிடைச்ச தகவல் என்னன்னு சொன்னா, அங்க இதுவரைக்கும் எந்த விதமான உயிராபத்துக்களும் இல்லை. அல்லாஹ்வுடைய உயிராபத்துக்கள் இல்லை. அதே நேரத்துல ஆஹ், அங்க அஹ், வெள்ளம் தண்ணீர் அதிகரிச்சு கொண்டே இருக்குது. அஹ், அதே மாதிரி சிலாபம் டவுன்லையும் தண்ணீர் அதிகரிப்பு இருக்கிறதுங்கிற செய்திகளை தான் இப்ப சொல்லி கொண்டு இருக்கிறாங்க ரெஸ்கியூ டீம் கொழும்புல இருந்து. எனவே அவங்க தான் ராணுவத்தை போர்சஸ் எல்லோரையுமே ஒருங்கிணைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க கிட்ட இருந்து நேரடியாக எடுத்த தகவல்கள் தான் அஹ், தும்மோதர, அதே மாதிரி சில்மியாபுர ரேந்த போல அஹ், இதுவரைக்கும் உள்ள அப்டேட்டுகளை நம்ம தந்திருக்கிறோம். அஹ், அல்லாஹ்விடத்துல நம்ம அத்தனை பேரும் பிரார்த்திக்கணும். அஹ், வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய அஹ், தொப்புள் கொடி உறவுகள், இந்த செய்திகளை தெரியக்கூடிய அத்தனை பேருமே அஹ், இலங்கை மக்களுக்காக அத்தனை பேருக்கும் பிரார்த்தனை செய்யுங்கள். உயிர் பலிகள் தவிர்க்கப்பட வேண்டும், அல்லாஹ் தான் பாதுகாக்க வேண்டும். அதே நேரத்துல தும்மோதர, அதே போன்று ரேந்த போல அஹ், இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் அஹ், கடுமையான ஒரு ஆபத்துல சிக்கி இருக்கிறாங்கிறது தெரியுது. அதே மாதிரி கம்போல ஏரியாக்கள்ல அஹ், யாரையுமே நமக்கு ரீச் பண்ண முடியல. கம்போலையில தொடர்புல இருந்தவங்களோட கூட தொடர்பு கொள்ள முடியல. கரண்ட் இல்ல, பவர் கட்டுங்கிறதுனால இன்னைக்கு ஒரு மூணாவது நாள் நினைக்கிறேன். அஹ், எந்த விதமான தொடர்புகளை நமக்கு அஹ், ஏற்படுத்த முடியல. கம்போல போலீஸ் ஸ்டேஷனையும் அஹ், நமக்கு ரீச் பண்ண முடியல. அஹ், கடுமையான ஒரு சிக்கல்ல அஹ், இலங்கை தத்தளித்துக் கொண்டிருக்கு. வளமல ஒரு ஏரியாவுக்கு தான் அஹ், வெள்ளப்பெருக்கு அது மாதிரி வரும். இப்ப வந்து அஹ், முழு நாட்டுக்குமே வந்திருக்கிற காரணத்தினால அஹ், எல்லா பகுதிகளிலையும் அத்தனை மக்களும் அத்தனை பேரையும் பாதுகாத்துக் கொள்வதற்கான முயற்சிகளை தான் நம்ம அஹ், தொடர்ந்து எல்லோருமே செய்ய வேண்டி இருக்கிறது. அல்லாஹ் தான் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். அஹ், இப்ப கொழும்போட நிலைமையை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, அஹ், கலம்போ, அஹ், அதாவது அஹ், வெள்ளம்பிட்டிய, கொலன்னாவ அந்த டிவிஷன் எல்லாவற்றிலையுமே அஹ், தண்ணீர் அஹ், வரத்து அதிகரித்துக் கொண்டிருக்கு. நம்ம இப்ப அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். அஹ், இன்னொரு லைவ் மூலமாக அங்க இருக்கக்கூடிய அஹ், பகுதிகளை நம்ம காட்டுவோம். கம்போல அஹ், பகுதிகளை பொறுத்தவரையில அஹ், சில சகோதரர்கள் அஹ், மேலதிகமாகவும் என்ன நடக்குதுங்கிற செய்தியில கேக்குறீங்க. கம்போலையில ஆஹ், இப்போதைக்கு ஆஹ், நிஜமான கரெக்டாக என்ன சுச்சுவேஷனுங்கிற ஹண்ட்ரட் பர்சன்டேஜான தகவல்கள் இல்ல. பட் தண்ணீர் குறைஞ்சிருக்குதாங்கிறதையும் முழுமையாக நம்மளால அஹ், அறிஞ்சு கொள்ள முடியாம இருக்குது. ஏன்னா எல்லா நெட்வொர்க்கும் கட்டாகி இருக்கிறதுனால அஹ், நேரடியாக நம்ம தும்மோதர அதே போன்று அஹ், ரேந்த போல செய்திகள் நம்ம இப்ப கேட்டிருக்கோம். அந்த ஏரியாவில் இருக்க நிறைய சகோதரர்களும் கால் பண்றாங்க நுவரெலிய அந்த ஏரியால இருந்து. அஹ், என்ன சுச்சுவேஷனுங்கிறது அத்தனை பேருமே அந்த மக்களுக்காக வேண்டித்தான் அவங்கள காப்பாற்றிக் கொள்ளணுங்கிற முயற்சியில இருக்கிறாங்க. பட் அந்த இடத்துல ஃபோர்ஸஸ் நின்னாலும் ஃபோர்ஸஸும் இருட்டு நேரம் ஆஹ், வளமையான இடங்களை விட ஒரு டேஞ்சர் ஜோனாக இருக்கிறதுனால உடனடியாக இயங்க முடியாத சுச்சுவேஷன்ல தான் ஃபோர்ஸஸ் இருக்கிறதான செய்திகள் வந்து கொண்டு இருக்கிறது. ஆஹ், அல்லாஹ் மட்டும்தான், ஆஹ், அல்லாட்ட மட்டும்தான் நம்ம கேட்க முடியும். அதே மாதிரி ஆஹ், ஆஹ், அலவத்துகொட ரம்புக்கல்ல அல்லது ரம்புக்குள்ளன்னு நினைக்கிறேன், அந்த பகுதிகளில் இதுவரைக்கும் பத்து ஆஹ், சகோதரருடைய ஜனாசாக்கள் மீட்கப்பட்டிருக்கக்கூடிய செய்திகள் ஆஹ், வெளியாகி இருக்கிறது. ஆஹ், ஆஹ், மற்ற ஆஹ், சகோதரர்களுடைய நிலைகள் எப்படி இருக்குது, முழுமையான தகவல்கள் என்னங்கிறது இன்னும் தெரியல. இன்னும் ஆஹ், ஒரு சில மணி நேரங்களுக்குள்ளாக நம்ம ரெஸ்கியூ டீமோட நேரடியாக தொடர்பு கொண்டு ஆஹ், என்ன மாதிரியான சுச்சுவேஷன் மற்ற மற்ற ஏரியாக்கள்ல இருக்குதுங்கிறதையும் கேட்டுட்டு உங்களோட இன்னொரு லைவ்ல நம்ம சந்திப்போம். ஆஹ், அது வரைக்கும் அந்த மக்களுக்காக அத்தனை பேரும் துஆ செய்யுங்க. நம்மளால அஹ், முடிஞ்சதை நம்ம எல்லா பகுதிகளிலையும் மக்கள் சகோதரர்கள் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இலங்கை ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு இப்படியான ஒரே நேரத்துல முழு நாடும் இப்படியான ஒரு அஹ், அழிவுகரமான ஒரு நிலையை சந்தித்திருக்கிறது. அஹ், அல்லாஹ் மட்டுமே நம்மை அஹ், பாதுகாக்க வேண்டும். அத்தனை பேரும் அஹ், பிரார்த்தனை செய்யுங்கள் என்றுதான் மீண்டும் மீண்டும் அஹ், நம்ம க- கோரிக்கை வைக்க வேண்டியிருக்கிறது. அஹ், பிரார்த்தனை பண்ணுங்க. அஹ், புத்தளத்திர நிலை எப்படி இருக்குதுன்னு சொல்லி அஹ், கேக்குறாங்க.